10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் 70% இந்திய பெண்கள் பணிபுரிய தொடங்கும் போதுதான் இந்தியா $30 டிரில்லியன் பொருளாதார இலக்கை எட்ட முடியும் என்று புதிய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெங்களூருவில் உள்ள தி நட்ஸ் இன்ஸ்டிடியூட் என்னும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் இந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளது. 2047ஆம் ஆண்டில் இந்தியா $30 டிரில்லியன் பொருளாதார இலக்கை அடைய வேண்டும் என்பதே அரசின் குறிக்கோளாகும். இந்திய அரசு நிர்ணயித்த இலக்குப்படி 11 கோடி பெண்கள் மட்டுமே 2047இல் இந்திய வேலை சந்தையில் இடம்பெறவிருக்கின்றனர். ஆனால் தற்போது உள்ளதை விட கூடுதலாக 40 கோடி பெண்கள் பணித்துறையில் கால் பதிக்கும் போது இந்திய பொருளாதாரத்தில் $14 டிரில்லியன் பங்களிப்பை வழங்க முடியும். இதன் மூலம் $30 டிரில்லியன் பொருளாதார இலக்கை அடைய முடியும் என்று ஆய்வறிக்கை கூறுகிறது. ஆண்களுடன் ஒப்பிடும்போது வேலை இழக்கும் அபாயம் பெண்களுக்கு 7 மடங்கு கூடுதலாக இருப்பதாகவும், இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பு 11 மடங்கு ஆண்களை விட பெண்களுக்கு குறைவாக இருப்பதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019இல் வேலை செய்து வந்த பெண்களின் சரிபாதி பேர் 2020இல் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வேலை இழக்க நேரிட்டது. அதேபோல விவசாயம், உற்பத்தி துறைகளில் மட்டுமே அதிக எண்ணிக்கையிலான பெண்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். அமைப்புச்சாரா கட்டிட தொழிலில் 12% பெண்கள் வேலை செய்து வரும் சூழலில் அவர்களுக்கு ஆண்களை விட குறைந்த கூலி கொடுக்கப்படுகிறது. இத்தகைய சவால்களை எதிர்கொள்ள இந்த ஆய்வறிக்கை 3 முக்கிய வழிகளை பரிந்துரைக்கிறது. முதலாவதாக, ஆன்லைன் தளங்கள் வழியாக பெண்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிப்பது. இரண்டாவதாக, சுயதொழில் செய்ய ஆன்லைன் வணிக கட்டமைப்பை பலப்படுத்துவது. மூன்றாவதாக, பணிச்சந்தையில் பெண்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க டிஜிட்டல் பயன்பாட்டில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை களைவது என்று ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.